வணக்கம், நான் டாக்டர் காஞ்சன் சிங். பாரத் ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன் மற்றும் நீங்கள் அனைவரும் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய வீடியோ எந்த பழங்களை சாப்பிட வேண்டும் என்று புரியாதிருக்கும் சிறுநீரக நோயாளிகளுக்காக உருவாக்கப்பட்டுள்ளது. நோயாளிகள் ஓபிடியில கூட இதையே கேட்குறாங்க, ஆன்லைனிலும் இதையே கேட்குறாங்க. இங்கேயும் எங்கள் கருத்து பெட்டியிலும் நோயாளிகள் அதிகமாக கேட்கும் கேள்வி இதுதான்: நாம் எந்த பழங்களை சாப்பிடலாம், அதனால் நம் கிரியேட்டினின் அதிகரிக்காமல் யூரியா அதிகரிக்காமல் இருக்குமா என்று. பொட்டாசியம், சோடியம், பாஸ்பரஸ் போன்ற அனைத்து அளவுகளும் அதிகரிக்க கூடாது என்பதே நோக்கமாக இருக்கிறது. அப்படியென்றால் வாருங்கள் பேசுவோம், ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி தனது பழங்களில் எந்தெந்தவற்றை சேர்த்து கொள்ளலாம் என்பதை. நீங்கள் அனைவரும் அறிந்ததே, நான் எத்தனை முறை வீடியோவில் உங்களுக்கு புரிய வைத்திருக்கிறேன். உங்கள் சிறுநீரக செயல்பாடு ஏதோ ஒரு காரணத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக இரத்த அழுத்தம், சர்க்கரை அல்லது யாருக்காவது தானாகவே ஏற்படும் நோய், ஆட்டோ இம்யூன் டிசார்டர் இருக்கலாம், அல்லது யாருக்காவது பிகேடி, பாலிசிஸ்டிக் சிறுநீரக நோய் இருக்கலாம். யாருக்காவது இவை இருந்தால் அவர்களின் சிறுநீரக செயல்பாடு பாதிக்கப்படும். நாம் ரிப்போர்ட்கள் செய்யும் போது கிரியேட்டினின் அதிகமாக உள்ளது, யூரியா அதிகமாக உள்ளது, சோடியம், பொட்டாசியம் எல்லாமே அதிகமாக உள்ளன என்பதை பார்க்க முடிகிறது. சிறுநீரகத்தின் வேலை வெறும் நம் இரத்தத்தை வடிகட்டுவது மட்டுமல்ல, அது நம் லாக்டோஸையும் சமநிலைப்படுத்தி செயல்படுகிறது. அது நம் பொட்டாசியத்தையும் சமநிலைப்படுத்தி செயல்படுகிறது. சோடியம், பாஸ்பரஸ் எல்லாவற்றையும் சமநிலைப்படுத்தி செயல்படுகிறது. அதே நேரத்தில் உங்கள் கால்சியம் குறைவாகி வருகிறது என்பதையும் நீங்கள் கவனித்திருப்பீர்கள். விட்டமின் டியும் குறைவாகி வருகிறது. ஏன்? ஏனெனில் சிறுநீரகம் இரத்தத்தை வடிகட்டுவதோடு மட்டுமல்லாமல் உங்கள் விட்டமின்களையும் செயல்படுத்துகிறது. உங்க விட்டமின் டியை செயல்படுத்தும் போது என்ன நடக்கும்? உங்க எலும்புகள் கால்சியத்தை உறிஞ்சும், அதை படிப்படியாக உறிஞ்சும். அதனால் தான் நமக்கு எலும்புகளில் வலி உணரப்படுவதில்லை. ஆனால் சிறுநீரக நோயாளிகள் எதற்காக அவர்களின் எலும்புகளில் வலி வருகிறது என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏன்? ஏனெனில் உங்கள் சிறுநீரகத்தின் செயல்பாடு நன்றாக இல்லை. நீங்கள் சாப்பிடும் மற்றும் குடிக்கும் அனைத்தும் உங்கள் சிறுநீரகம் விட்டமின் டியை செயல்படுத்த முடியவில்லை மற்றும் கால்சியத்தை உறிஞ்ச முடியவில்லை. அதனால் தான் உங்கள் எலும்புகளில் வலி வருகிறது. அதனால் சிறுநீரகத்தின் வேலை வெறும் உங்கள் இரத்தத்தை வடிகட்டுவது மட்டுமல்ல, அதுக்கு பல வேலைகள் உள்ளன. உங்கள் இரத்த அழுத்தத்தையும் அது கட்டுப்படுத்துகிறது. ஆனால் நீங்கள் இரத்த அழுத்தம் அல்லது சர்க்கரை நோயாளியாகிவிட்டால், சரியான மருந்துகளை எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் சிறுநீரகம் மெதுவாக அதன் செயல்பாடுகளை இழக்கத் தொடங்குகிறது. அப்படி நமக்கு தெரிகிறது, நம் கிரியேட்டினின் அளவு அதிகரிக்கிறது, யூரியா அதிகரிக்கிறது. இப்போது நாம் முக்கியமான கேள்விக்கு வருகிறோம். அதாவது ஒரு நீண்டகால சிறுநீரக நோயாளி எந்தெந்த பழங்களை சாப்பிடலாம் என்பதை பார்க்கலாம்.
முதலில் நீங்கள் ஆப்பிளை எளிதாக சாப்பிடலாம். உங்களுக்கு சர்க்கரை நோய் இருந்தாலும் உங்களுக்கு பிபி இருந்தாலும் நீங்கள் எளிதாக ஆப்பிளை சாப்பிடலாம். ஏனெனில் ஆப்பிளில் நார்ச்சத்து உள்ளது, வைட்டமின்கள் உள்ளன. மேலும் இது எளிதாக ஜீரணமாகிவிடும் மற்றும் உங்கள் இரத்த சர்க்கரையையும் கட்டுப்படுத்தும். இது உங்கள் இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்தும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் உள்ளன. இது உங்கள் சிறுநீரகத்தில் ஏற்பட்டுள்ள அழுத்தத்தை நீக்குகிறது. இது ஃப்ரீ ராடிக்கல்களை அகற்றுகிறது. அதனால் உங்கள் சிறுநீரக செயல்பாடு மேம்படுகிறது, இரத்த அழுத்தம் கட்டுப்படுகிறது, சர்க்கரை கட்டுப்படுகிறது. அதனால் உங்கள் கிரியேட்டினின் அளவும் கட்டுப்படுகிறது. எனவே நீங்கள் ஆப்பிளை எளிதாக உண்ணலாம். இரண்டாவது பழம் என்பது பெர்ரிகள். எல்லா வகை பெர்ரிகளையும் நீங்கள் எளிதாக உண்ணலாம். விசேஷமாக கிரான்பெர்ரி. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பலர் தொடர்ந்து யூடிஐ மூத்திரப்பாதை தொற்று ஏற்படுவதால் அந்த தொடர்ச்சியான யூடிஐ காரணமாக அவர்களின் சிறுநீரக செயல்பாடு மெதுவாக பாதிக்கப்படுகிறது. எனவே நீங்கள் ஒரு நிலையான சிறுநீரக நோயாளி என்றால் மற்றும் உங்கள் சோதனை அறிக்கையில், குறிப்பாக நீங்கள் செய்யும் சிறுநீர் சோதனையில் உங்கள் பஸ் செல்கள் அதிகமாக உள்ளன என்று தெரிந்தால் நீங்கள் எளிதாக கிரான்பெர்ரி சாப்பிடலாம். ஏனெனில் கிரான்பெர்ரி என்ன செய்கிறது என்றால் அது உங்களை தொற்று நோயிலிருந்து பாதுகாக்கிறது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் இருப்பதால் இது தொற்று நோயை குறைக்கும் மற்றும் உங்கள் சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்தும். மூன்றாவது பழம் என்பது நாஷ்பாத்தி, அதாவது பேரிக்காய். நாஷ்பாத்தியில் குறைந்த சோடியம், குறைந்த பொட்டாசியம் மற்றும் குறைந்த பாஸ்பரஸ் உள்ளது. நீங்க பார்த்திருப்பீர்கள், பல சிறுநீரக நோயாளிகள் அதிகமாக அரிப்பு அனுபவிக்கிறார்கள். ஏன்? ஏனெனில் அவர்களின் பாஸ்பரஸ் அளவு அதிகமாக உள்ளது. பாஸ்பரஸ் அதிகரிக்கும் போது உங்கள் உடலில் அரிப்பு ஏற்படும். அதே சமயம் உங்கள் PTH parathyroid hormone அளவும் அதிகரிக்கும். இதனால் உங்கள் கைகள் மற்றும் கால்களில் வீக்கம் காணப்படும். அதனால் உங்கள் PTH அதிகரிக்க வேண்டாம், பாஸ்பரஸ் அதிகரிக்க வேண்டாம் என்று விரும்பினால் நீங்கள் நாஷ்பதி பேர் பழத்தை நிச்சயமாக சாப்பிட வேண்டும். இது உங்கள் இரத்த சர்க்கரையையும் கட்டுப்படுத்தும், உங்கள் இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்தும், அதே சமயம் சிறுநீரக செயல்பாட்டையும் மேம்படுத்தும். இதனால உங்க பாஸ்பரஸ் அதிகரிக்கல, உங்க கிரியேட்டினின் அதிகரிக்கல, உங்க யூரியா அதிகரிக்கல, உங்க பொட்டாசியம் கூட சாதாரண நிலைக்கு வந்துச்சு அப்படின்ட்டு நீங்க முடிவுகளை காண்பீர்கள். மேலும் மெதுவாக உங்கள் கிரியேட்டினின் மதிப்பையும் இது குறைக்கும். நான்காவது பழம் பப்பாளி. ஆம், பப்பாளியில் பேப்பைன் என்சைம்கள் உள்ளன. இது ஜீரணத்திற்கு முக்கியமானது.
பலர் சிறுநீரக நோயாளிகள் மலச்சிக்கலால் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு வாயுவும் அமிலத்தன்மையும் ஏற்படுகிறது. பிறகு அவர்கள் மருந்துகளுடன் இன்னொரு அலோபதி மருந்தும் சேர்க்கிறார்கள். ஹோமியோபதி மருந்துகள் எடுத்தாலும் அதிலும் இன்னொரு ஹோமியோபதி மருந்து சேர்க்கப்படுகிறது. ஆனால் இல்ல, நீங்கள் பப்பாளி சாப்பிடுகிறீர்கள் என்றால் உங்கள் ஜீரணம் மேம்படும், உங்க குடல் நலம் சிறப்பாக இருக்கும். குடல் நலம் சிறப்பாக இருந்தால், ஜீரணம் மேம்பட்டால் வாயு, அமிலம் போன்றவை உருவாகவே மாட்டாது. இது உங்கள் சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்த உதவும். மேலும் குறிப்பாக பப்பாளி சாப்பிடும் நோயாளிகளுக்கு அவர்களின் யூரிக் ஆசிட் கூட அதிகரிக்காது என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஏனெனில் உங்கள் யூரிக் ஆசிட் அதிகரித்தால் கூட உங்கள் சிறுநீரக செயல்பாடு பாதிக்கப்படும். மேலும் பப்பாளியில் குறைந்த அளவு பொட்டாசியம் இருப்பதால் அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் கவனமாக இருங்கள், நீங்கள் சர்க்கரை நோயாளி என்றால் பப்பாளி சாப்பிடக்கூடாது. ஐந்தாவது அமிர்தம். இப்போது அமிர்தம் சந்தையில் மிகவும் எளிதாக கிடைக்கிறது. எனவே நீங்கள் அமிர்தத்தை எடுத்துக்கொள்ளலாம். அமிர்தம் உங்கள் ஜீரணத்தை மேம்படுத்தும், தொற்றுகளை நீக்கும், அதே சமயம் உங்கள் சர்க்கரையையும் கட்டுப்படுத்தும். எனவே நீங்கள் அமிர்தத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் கவனமாக இருங்கள், நீங்கள் அமிர்தம் சாப்பிடும் போது அதன் விதைகளை கண்டிப்பாக நீக்க வேண்டும். நீங்கள் அதன் பழச்சாறை மட்டும் எளிதாக சாப்பிடலாம். இது உங்கள் சிறுநீரக செயல்பாட்டை அதிகரிக்கும். இதில் குறைந்த அளவு பொட்டாசியம் உள்ளது. அது உங்கள் பொட்டாசியம் அளவை அதிகரிக்க விடாது. நீங்கள் அமிர்தத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். நான் நம்புகிறேன், நீண்டகால சிறுநீரக நோயாளிகள் பழங்களில் என்ன சாப்பிடலாம் என்று தேர்வு செய்ய முடியாமல் தவிக்கிறார்கள். அவர்கள் அந்த இரண்டு பழங்களிலேயே நின்று விடுகிறார்கள். ஏகா, ஆப்பிள், பப்பாளி. அவர்கள் இந்த இரண்டு பழங்களையே மட்டும் சாப்பிடுகிறார்கள். இரண்டு பழங்கள் அல்ல, இன்றைக்கு நான் உங்களுக்கு 5 பழங்களை சொன்னேன். இந்த 5 பழங்களை மட்டும் சாப்பிட்டு உங்கள் சிறுநீரக செயல்பாட்டை எளிதாக மேம்படுத்தலாம். கிரியேட்டினின் அளவையும் சமநிலைப்படுத்தலாம், யூரியாவை குறைக்கலாம், பொட்டாசியம் அதிகரிப்பதை தடுக்கலாம். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.